அனைவருக்கும் வணக்கம். ஆடி அமாவாசைக்கு பிறகு கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, இந்த அமாவாசையில் நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு நினைத்ததை நிறைவேற்றி நிம்மதி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. பழைய பாக்கி வசூலாகும், பொருளாதார தடைகள் நீங்கக்கூடியதாகும், சமுதாயத்தில் உயர் பொறுப்புகளில் இருப்பவர்களால் நன்மைகள் ஏற்படலாம். குடும்பத்திலும் உங்களுடைய தொழிலும் ஏற்றம் உண்டு. பயணங்களால் ஆதாயம் உண்டு. புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் உதவி கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுப காரியங்களால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமாக உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலும் இருக்குது. இந்த பயணம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. பொதுவாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கலவையான பலன்கள் தரக்கூடியதாக இருக்குது. சில நேரங்களில் உங்களுடைய முடிவுகள் சராசரியை விட சிறந்த அளவில் இருக்கும். மாதத்தின் முதல் பகுதியில் சூரியன் மற்றும் ஆறாவது வீட்டில் பயிற்சிப்பதால் பொதுவாக உங்களுக்கு சாதகமாக முடிவுகளை கொடுக்கக்கூடியதாகும். மாதத்தின் இரண்டாவது பாதியில் சூரியன் மற்றும் உங்களுடைய ராசியில் ஏழாவது வீட்டில் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்மறையான விளைவுகளை குறிக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாயின் பயிற்சி இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு எட்டாவது வீட்டில் இருப்பதால் நல்லதாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் பெரும்பகுதி உங்களுக்கு புதனின் பயிற்சி இருப்பதால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய வகையிலும் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க வேணும்னா நீங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் சிறப்பான ஒரு பலன்களை உங்களால் கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வலுவாக இருப்பதால் எல்லா காரியங்களுமே நல்ல முறையில் நடந்து முடியும். உங்களுடைய மனதில் துணிவு உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. எதையுமே வேகமாக செய்து முடிப்பீங்க. செலவு அதிகரிக்கும், தடை தாமதம் விலகும். மற்றவர்கள் விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவதை தவிர்ப்பதும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு திறமை உண்டாகும். எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் காணப்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு நிலை காணப்படலாம். சொத்து பிரச்சனை தீரக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றிய எண்ணம் மேலோங்கும். இது உங்களுடைய தொடர்பான பணியில் ஈடுபடக்கூடியதாகவும் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு.
பெண்கள் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வேகத்தை காண்பாங்க. அவிட்ட 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். பிள்ளைகளிடம் நல்ல உயர்வான முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்னையனுடைய அன்பு உங்களுக்கு அரவணைப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சுற்றுலா பயணங்களில் உங்களுடைய மனம் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாகும். சிலருக்கு அவசியமற்ற அலைச்சல் தரக்கூடிய பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். அரசு ஊழியர்களுடைய கட்டளைகள் உங்களுக்கு இடுபடியான அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாகும். நல்ல ஒரு வாகன அமைப்புகள் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. எழுத்து தொழிலில் முன்னேற்றம் ஏற்படலாம். தாய் மாமனுக்கு நன்மைகள் ஏற்பட்டு சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு வாகனம் வாங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்புழக்கம் திருப்தி தருவதாக இருக்கு. மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பான ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சௌகரியங்கள் அதிகரிக்கலாம். சுப செய்திகளால் மனம் மகிழ்ச்சி அடையக்கூடியதாகும். வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் தன லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவும். பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். சுபகாரிய நிகழ்ச்சிகள் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியை பொங்கும். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். வீண் செலவுகளை குறைத்து சேமிப்பதை வைத்தது ரொம்பவும் நல்லது. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க நீங்கள் கடுமையாக உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தால் வசதிகள் பெருகக்கூடியதாக இருக்குது. பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் முன்னேற்றம் காண்பாங்க. பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பல வழிகளில் இருந்து பணம் உங்களுக்கு கூடுதலாக வரலாம். பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சிப்பீங்க. உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கலாம். சிறப்பான பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பதும் நல்லது. அதே போல உங்களுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அனைவரின் நல்ல குணங்கள் உங்களுக்கு பாராட்டும் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் ஆஞ்சநேயரை வழிபட உங்களுடைய காரிய வெற்றிகள் உண்டாகலாம். எதிர்ப்புகள் நீங்கும். மனோ தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே சிறப்பான ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். எதிர்மறையான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் உங்களுடைய விஷயங்கள் அனைத்துமே விருப்பப்படி நடக்கக்கூடியதாக இருக்குது. சிரமங்களை சந்திக்க வாய்ப்பிருப்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் சில சவால்களை சந்திக்க வேண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் எதிர்காலத்தில் முக்கியமான ஒரு முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு மிகவும் எளிதாக இருக்கலாம். குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கும் போது மற்றவர்களுடைய உணர்வுகளை கவனித்து கொள்வதும் நல்லது. மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடைய தங்களுடைய நேரத்தை நிர்வகிக்க வேண்டும். காதல் உறவுல எந்த விதமான தவறான ஒரு புரிதலையும் உருவாக்காதீங்க. வார இறுதியில் குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிட வாய்ப்பு இருக்குது. ஒரு குறுகிய மற்றும் இனிமையான பயணம் சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்குது. காரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பான பல நல்ல மாற்றங்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் புதிய திட்டங்களை நீங்கள் தொடங்கலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் ஹோட்டல் நிறுவன அரசு துறை பங்குகளில் உங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள், பொறியியல், மருத்துவ, உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குது. தந்தை வழி உறவினர்களுடன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராகு உங்களுக்கு அற்புதமான பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்காரு. இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பானதாகவும் நல்ல ஒரு பலன்களை சந்திக்கக்கூடிய வகையிலும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் அவங்களுடைய பாடங்களை முழுமையாக படித்து வெற்றியே பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளில் மிகவும் நம்பிக்கையோடு நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி இன்பம் துன்பம் கலந்த பலன்களை கொண்டு வரும். குரு 5ல் இருப்பதால் குடும்பத்தில் குழந்தை செல்வம் பெருக்கக்கூடியதாகும். வியாபாரத்தில் நீங்கள் கவனக்குறைவாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை தொழில்நுட்பத்தோடு செய்ய வேண்டும். இந்த காலகட்டம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.